ரோட்ல எத்தனையோ பேர் குடியிருக்கிறாங்க, தெருவோரத்தில் வாழ்பவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் நாம சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டிருக்கிறோமா? சாப்பிட்டியா அப்படின்னு நம்மளை யாராவது கேட்க மாட்டாங்களா அப்படின்னு இந்த உலகத்துல எத்தனையோ பேர் கையில காசு இல்லாம உணவு இல்லாம பசியோடு இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எப்போ உணவு கிடைக்குதோ அப்போ சாப்பிட்ற வாழ்க்கை ரொம்ப ரொம்ப கொடுமையானது. நாமெல்லாம் ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட்றோம், 6 வேளை காஃபி டிஃபன் எடுத்துக்கிறோம், நடுவில் ஸ்நாக்ஸுங்கிற பேரில் வடையோ பஜ்ஜியோ ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் இதெல்லாம் நமக்கு தெரியணுங்கிறதுக்காக நம்மளுடைய சடங்கு சாங்கியங்களில் உண்டாக்கப்பட்டது தான் விரதங்கள் அப்படிங்கிறது. நீ பசியோடு இருந்து தான் என்னை தரிசிக்கணும், அப்பத்தான் நான் உனக்கு பலன்கள் தருவேன்னு இந்த உலகத்தில் இருக்கிற எந்த தெய்வமும் சொல்லவே இல்லை. ஏன் விரதம் மேற்கொண்டு கடவுளை தரிசிக்கணும் அப்படின்னாக்க, விரதம் சாப்பிடாம விரதம் மேற்கொள்வதால் தான் நாம இன்னொருத்தருடைய வயிறை தெரிந்து கொள்ள முடியும், இன்னொருத்தருடைய பசியை புரிஞ்சிக்க முடியும். அப்பதான் இந்த உலகத்துல தானங்களும் தர்மங்களும் தொடர்ந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சடங்கு சாங்கியங்கள்ல சொல்லப்பட்ட விரதம் தான் இந்த முறைகள். இதுல மொத்தம் 27 வகையான உபவாச விரதங்கள் இருக்குது அப்படிங்கிறது தெரியுமா உங்களுக்கு? உமிழ் நீரை கூட எச்சிலை கூட விழுங்காமல் இருக்கிறது அப்படின்னு ஒரு இருக்கு. இதை பெரிய பெரிய யோகிகள் எல்லாம் கடைபிடித்துக் கொண்டிருந்த மிக முக்கியமான விரதம். இஸ்லாமிய நண்பர்கள் ரமலான் காலத்துல அப்படித்தான் எச்சிலை கூட விழுங்காமல் விரதம் மேற்கொள்வார்கள் அப்படிங்கிறது நம்ம நிறைய பேருக்கு தெரியும். நம்ம நிறைய நண்பர்கள் இஸ்லாமிய நண்பர்கள் இருக்காங்க, நமக்கு அது தெரியும். உமிழ்நீரை கூட விழுங்காமல் இருப்பது, அதனால நமக்கு எத்தனை பேருக்கு கஷ்டங்கள் இருக்கு. நம்ம அந்த தாகத்தோடு இருப்பவர்களுக்கு நாம ஏதாவது உதவி செய்திருக்கோமான்னு நம்மை நாமே கேட்டுக்கொள்வதற்குத்தான் இது. அதே போல தேன் அல்லது இளநீர், இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்றோ அல்லது ரெண்டை ஒன்று மட்டும்தான் அருந்தி உபவாசம் விரதம் இருந்து தெய்வத்தை தரிசிக்கணும்னு ஒரு விரதம் இருக்கு. கொஞ்சோண்டு தேன் அது ஒரு எனர்ஜி, கொஞ்சம் ஒரு இளநீர் அது ஒரு எனர்ஜி. இதுல ஏதாவது ஒன்றை சாப்பிட்டு நாம குடிச்சிட்டு நாம விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இனிக்க இனிக்க சாப்பிடுகிற தேனும் குளிர குளிர சாப்பிடுகிற இளநீரும் செய்கிற அந்த விந்தையை அப்போதுதான் நம்மளுடைய வெறும் வயிறு உணரும். அடடா, இது மாதிரி இல்லையே, யாருக்குமே சாப்பிட்றதுக்கு இதெல்லாம் இல்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வரும்.
அதே போல பசுவின் பால் மட்டுமே, ஒரு டம்ளர் பால் மட்டுமே அருந்தி விரதம் இருக்க சொல்லியும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பசுவினுடைய பால், அந்த பால் இல்லாமல் குழந்தைகள் கதறுகிற அழுகை நமக்கு தெரியாது இல்லையா? பால் ஒரு டம்ளர் காஃபி குடிக்கிறோம் நம்ம, ஒரு டம்ளர் பால் குடிச்சா உடனே தெம்பாயிடுது. ஏன் காஃபி குடிச்சாலும் உற்சாகமாயிடுறோம். இது கூட இல்லாம எத்தனையோ பேர் இருக்காங்களே அப்படிங்கிறத நமக்கு நினைவுக்கு கொண்டு வருவதற்காகத்தான், நம் புத்திக்கு ஏறணுங்கிறதுக்காகத்தான் இந்த விரதம் மேற்கொள்வது. அதனால யாருக்காவது நம்ம பால் வழங்கினால் அது மகா புண்ணியம், உணவு வழங்கினால் மகா புண்ணியம், தேன் வழங்கினால் மகா புண்ணியம், இளநீர் வழங்கினால் மகா புண்ணியம். எந்த உணவுமே இல்லாம 12 நாட்கள் வெறும் தண்ணியை மட்டுமே குடிச்சுக்கிட்டு உபவாசம் இருக்கணும் அப்படின்னு ஒரு விரதம் இருக்கு. மொத்தம் 27 விரதங்கள்ல இது ஒரு விரதம். இந்த எந்த உணவும் இல்லாம 12 நாட்கள், ஒரு நாளே நம்மளால இருக்க முடியாது, 12 நாட்கள் வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு இருக்க முடியுமா? இந்த 12 நாள் இருக்கிறது இருக்குல்ல, இதுதான் நம் வயிறை சுத்தம் செய்யக்கூடியது, நமக்குள்ளார உடலுக்குள்ளார இருக்கிற சிக்கல்களை எல்லாம் சரி செய்யக்கூடியது. இந்த 12 நாள் பசி இருக்கிறது இருக்குல்ல, இதுதான் அடுத்தவர்கள் மீது வாஞ்சையோடு நடக்க காரணமாக இருக்கக்கூடியது, ஒரு சாத்வீக தன்மையை நமக்குள்ளார தரக்கூடியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக காலை வேளையில மட்டுமே ஒரு உணவருந்தி மற்ற நேரங்களில் சாப்பிடாம விரதம் இருக்கிறது. காலையில மட்டும் சாப்பிட்டுட்டு மற்ற நேரங்களில் விரதம் இருக்கிறது, இது ஒரு வகை. அதே போல மதிய நேரத்துல மட்டும் சாப்பிட்டுட்டு காலையிலையும் இரவும் சாப்பிடாம விரதம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு வகை. இரவு நேரத்துல மட்டுமே சாப்பிட்டுட்டு காலையிலையும் சாப்பிடாம மதியத்திலையும் சாப்பிடாம இரவு மட்டுமே சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு வகை. இந்த காலை நேர உணவு மட்டும் சாப்பிட்டுட்டா மதியம் இரவு அப்படிங்கிற விஷயமும், மதியம் மட்டும் சாப்பிட்டுட்டா காலையில சாப்பிடல நைட்டு சாப்பிடல அப்படிங்கிற ஒரு விஷயமும், இரவு நேரத்துல மட்டுமே சாப்பிட்டுட்டா காலையிலையும் சாப்பிடல மதியமும் சாப்பிடலைங்கிறது எல்லாமே பசி பிணியை போக்குவதற்கு நம்மை அடுத்த கட்டத்துக்கு கடவுள் தயார்படுத்துகிறார் அப்படின்றது மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்துவதற்குத்தான் விரத நியமங்கள் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கு. அதே போல 3 நாட்கள் காலையில தொடர்ந்து உணவு எடுத்துக்காம விரதம் இருந்துருதுங்கிறது ஒரு வகையா இருக்கு. இந்த விரதத்தை மேற்கொள்ள நைட்டுக்கு முதல் நாள் இரவுக்கும் அடுத்த நாள் காலைக்குமான இடைவெளி எவ்வளவு இருக்கு பாருங்க. காலையில, அதனாலதான் காலை நேர உணவை எடுத்துக்காம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ காலை நேர உணவை மட்டுமே சாப்பிட்டு உபவாசம் இருக்கும்போது தான் மற்றவர்களுடைய அந்த பசியால் ஏற்படுகிற கொடுமைகள் நமக்கு தெரிய வரும். ஏன்னா முதல் நாள் ராத்திரி சாப்பிட்ருக்க மாட்டோம், காலையில தான் சாப்பிடுவோம். நேத்தி காலையில சாப்பிட்ருப்போம், இன்னைக்கு காலையில சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயமும், நம்மளால ஆன ஒரு 5 பேருக்காவது ஒரு உணவு பொட்டலத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம புத்திக்கு வரும்.
அதே போல மதிய நேர உணவை மட்டும் தொடர்ந்து 3 நாட்கள் சாப்பிடணும். காலையில சாப்பிடக்கூடாது, நைட்டு சாப்பிடக்கூடாது, மதிய நேர உணவை மட்டும் சாப்பிடணும். ஏன்னா மதிய நேரத்துல தான் காய்கறிகள் எல்லாம் படைத்து நம்ம வச்சு சாப்பிடுவோம். கூட்டு, பொரியல் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே. காய்கறிகள் சத்து மிகுந்தவைங்கிறது நமக்கு தெரியாம இருக்கிறது இல்லை, நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த மாதிரியான காய்கறிகளோட உணவு சாப்பிட்றது ஒரு அமிர்தம், ஒரு ஆனந்தம், ஒரு பசியாற்றுதல், ஒரு தெம்பு தருதல்ங்கிறது நமக்கு புரியணுங்கிறதுக்காகத்தான் அப்படியாக சாப்பிட சொல்லப்பட்டிருக்கு, விரதம் இருக்க சொல்லப்பட்டிருக்கு. இதே போல இரவு நேர உணவை மட்டும் 3 நாள் சாப்பிடணும். காலையில சாப்பிடக்கூடாது, மதியானம் சாப்பிடக்கூடாது, நைட் சாப்பிடணும். அடுத்த நாள் காலையில சாப்பிடக்கூடாது, மதியானம் சாப்பிடக்கூடாது, நைட் சாப்பிடணும். அதே போல் அடுத்த நாள் காலையில சாப்பிடக்கூடாது, மதியானம் சாப்பிடக்கூடாது, நைட் மட்டும் சாப்பிடணும். இப்படி இரவு நேர உணவை மட்டும் எடுத்துக்கிட்டு சாப்பிட்றதுங்கிறது அது ஒரு வகை. இதையெல்லாம் மேற்கொண்டால் நாம நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுடைய பசியை ஆற்றுகிற ஒவ்வொரு தருணமும் நமக்கு கிடைக்கப்படும், நமக்கு அது புரிந்து கொள்ளப்படும். யாராவது நம்ம கண்களுக்கு முன்னாடி கையேந்தி வந்தா நாம மறுக்காம ஏதாவது அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணுங்கிற எண்ணத்தை நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரி இன்னமும் இருக்கு. இது 27 விதமானது இருக்கு. கடுமையான விரதங்களுக்கு 21 நாட்கள் டெய்லி ஒரு டம்ளர் பசும்பால் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கணும். 21 நாட்கள். பொதுவாகவே ஒரு 21 நாட்கள் நான் புகைப்பிடிப்பவர்கள் 21 நாட்கள் புகைப்பிடிக்காமல் இருந்தாக்க புகைப்பழக்கத்திலிருந்து விடுபட்டுறோம். காலையில 8 மணிக்கு டெய்லி 8 மணிக்கு 21 நாட்கள் சாப்பிட்டாக்க 22வது நாள் ஆட்டோமேட்டிக்கா 8 மணிக்கு பசிக்க ஆரம்பிச்சோம். அதனால 21 நாட்கள் வெறும் பால் மட்டுமே அருந்தி உணவு வேற எதுவுமே இல்லாமல் எடுத்துக்கிறத ஒரு விரதமும் இருக்கு. 3 நாட்கள் பகலில் ஒரு வேளை 3 கைப்பிடி உணவை மட்டும் சாப்பிட சொல்லி சாஸ்திரம் சொல்லுது. 3 நாள் பகல்ல மதியத்துல மட்டும் ஒரே ஒரு வேளை 3 கைப்பிடி சாதம், ஒரு வாய் இன்னொரு வாய் இன்னொரு வாய்னு எப்படி இருக்கும் பாருங்க. ருசியாகவும் இருக்கும், நம்ம அதிகம் சாப்பிடவும் முடியாத ஒரு இடம். பல பேருக்கு சாப்பாடு சரியா கிடைச்சிருக்காது, அல்லது கொஞ்சோண்டு சாப்பாடு கிடைச்சிருக்கும். ஒரு 5-6 பேர் தெருவில் வசிக்கிறவங்க, அப்படியான யாசகர்கள் அப்படியான உணவை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இதையெல்லாம் புரிய வைக்கிறதுக்கு தான் வெறும் 3 கைப்பிடி சாப்பிட்றா விரதரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நைட்டு மட்டும் 3 கைப்பிடி சாப்பிடு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நாள் பகல் நேரத்துல சுத்தமான எள்ளு புண்ணாக்கு மட்டும் கொண்ட உணவை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நாள் மோர் மட்டும் அருந்தி விரதம் இரு, ஒரு நாள் பால் மட்டும் அருந்தி இரவில் மட்டும் பால் சாப்பிட்டு விரதம் இரு, மோர் மட்டும் சாப்பிட்டு விரதம் இரு அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. சுத்தமான குடிநீர் மட்டுமே சாப்பிட்டு விரதம் இரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எவ்வளவு விஷயங்கள் பாருங்க. ஒரு நாள் முழுக்க பொரிமாவு, புழுங்கல் அரிசியை வறுத்து நன்கு பொடித்து நெய், தேங்காய், சர்க்கரை கொண்டு பிசைஞ்சு வச்சிருக்கிற அந்த பொரிமாவை மட்டும் சாப்பிட்டு விரதம் இரு அப்படின்னு சொல்லியிருக்கு. எவ்வளவு பொரி சாப்பிடுங்க, வயிறு நிறையாது. ஒரு நாள் முழுக்க தினை மாவு மட்டும் சாப்பிட்டு உபவாசம் இருக்க சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாமே புண்ணிய கணக்கில் சேருகிறது. இந்த விரதங்கள் புண்ணிய கணக்கில் சேருது. ஏன்னா கடவுளை அடைவதற்கான வழிங்கிறது ஒரு ஆத்ம சிந்தனை தெளிவுற இருக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் உணவு தான் மிக மிக முக்கியமானதாக இருக்கு. அன்னம் எப்படியோ நம் எண்ணமும் அப்படித்தான். அதே போல ஒரு தேய்பிரையில ஆரம்பிச்சு வளர்பிறையில முடிகிற மாதிரியான தேய்பிறை நாட்கள்ல ஒரே ஒரு பிடி சாதத்தை மட்டும் சாப்பிட்டு ஒரு பிடி சாதத்தை மட்டும் அதிகமாக்கிக்கிட்டு சுக்லபக்ஷம் முடிஞ்ச பிறகு திரும்ப ஒவ்வொரு பிடி அன்னமா குறைக்கணும் அப்படின்னு ஒரு விரதம் இருக்கு. எப்படியான கணக்குகள்லாம் பாருங்க. அதே போல ஒரு நாள் முழுவதும் வில்வத்தழையையும் தண்ணீரை மட்டுமே குடிச்சிட்டு விரதம் இருக்க சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நாள் முழுக்க அரச இலை தளிர்களை மட்டும் சாப்பிட்டுட்டு தண்ணீரை குடிச்சிட்டு விரதம் இரு அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு நாள் முழுக்க அத்தி இளம் தளிர்களையும் குடிநீரையும் மட்டுமே விரதமாக மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. 2 வேளை சாப்பிட்டு விரதம் இரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முதல் நாள் ஒரு வேளை சாப்பிடு பகல், அடுத்த நாள் இரவு மட்டும் சாப்பிடு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முதல் நாள் பகல், அடுத்த நாள் இரவு. எப்படியெல்லாம் கணக்கு. ஆக மொத்தத்துல பசியை புரிந்து கொள். பசி தான் இங்கே பிணி. பசியை போல ஒரு நோய் எதுவுமே கிடையாது. கையில் அடிபட்டிருக்கு, வயிற்றுல பிரச்சனை, நெஞ்சில பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் வியாதி தீர்வுகள்லாம் இருக்கு. பசிக்கு உணவை தவிர எளிமையான மருந்து எதுவுமே கிடையாதுங்கிறது தான் சாஸ்திரங்களும் சடங்குகளும் வழிபாடுகளும் முறைகளும் விரதங்களும் சொல்லிக்கிட்டே வருது. மாமிச உணவுகள், மசாலாக்கள் இல்லாத சைவ உணவுகளை மட்டுமே குறைஞ்சு சாப்பிட்டு விரதம் இருக்க சொல்லியிருக்கு. வாழைக்காய், பூண்டு, வெங்காயம், பெருங்காயம் முதலானவை சேர்த்த உணவுகளை சேர்த்து கொள்ளாமல் விலக்கி வைத்துக் கொண்டு விரதம் இருக்க சொல்லியிருக்கு. இப்படி உபவாசம்னு சொல்லப்படுகிற விரதங்கள்ல உடல்நிலைக்கும் சூழ்நிலைக்கும் தகுந்த எந்த உபவாசத்தை வேணாலும் மேற்கொள்ளலாம். அல்லது எந்த உபவாசத்தை வேணாலும் எந்த விரதத்தை மேற்கொள்ளாமலும் கூட நாம் கடவுளை வழிபடலாம். கடவுளின் கடாட்சம் நமக்கு கிடைக்கும். இந்த விரதங்கள் 27 வகையான விரதங்களும் நமக்கு சொல்ல வருவது என்ன அப்படின்னா, அடுத்தவருடைய வயிற்றை பற்றி கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அடுத்தவருக்கு உண்டான பசியை போக்குவதற்கு உங்களால் முடிந்த உதவிகளை எப்போதும் செய்யுங்கள். அமாவாசைக்கு செய்யணும்னு அவசியம் இல்லை, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யணும்னு இல்லை, அப்பாவுடைய தவசத்துக்கு அம்மாவுடைய சிரார்த்தத்துக்கெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. எந்த நாளில் வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் ஒரு உணவு பொட்டலத்தை நீங்கள் வழங்குவதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கிறதுக்காகத்தான் 27 வகையான விரத முறைகள் கணக்கிடப்பட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான கால்குலேஷன்ல நமக்கு விரதங்களாக நியமங்களாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால கூடுமான வரை நம்மளால முடிஞ்ச தானங்களை செய்வோம். பசியோடு இருக்கிறவங்கள்ட்ட சாப்பிட்டியா அப்படின்னு தெருவோரங்களில் இருப்பவர்கள்கிட்ட கேட்போமா?